எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் StudyWithDharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் gk test batch பற்றி பார்க்க போகிறோம். gk test batch அப்படின்னா இது எந்த எக்ஸாமுக்காக ஸ்டார்ட் பண்ணுறோம்னா group two and group two A T N P S C group two and group two A படிக்கிறவங்களுக்காக தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ ரிவைஸ்ட் ஆனுவல் பிளானர் பார்த்துருப்போம். அதில் என்னன்னா ஜூன் மந்த் குரூப் டூக்கான நோட்டிஃபிகேஷன் வரும், செப்டம்பர்ல எக்ஸாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிவைஸ்ட் ஆனுவல் பிளானர்ல போட்டிருக்காங்க. ஸோ அப்போ இந்த குரூப் டூ எக்ஸாம் நம்ம செப்டம்பர்ல வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த மாதம் ஜூன் மந்த் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா கன்ஃபார்ம் செப்டம்பர்ல நடந்துரும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த குரூப் டூக்காக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்காக தான் gk test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ இதில் மொத்தமாக எத்தனை டெஸ்ட் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அறுபத்தி ஏழு டெஸ்ட் நடக்கும். ஸோ இதில் என்னென்ன சப்ஜெக்ட் வந்து நம்ம கவர் பண்ணுவோம் அப்படின்னா ஜிகே டெஸ்ட்னு சொல்லியிருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்போது ஹிஸ்ட்ரி இருக்கும், polity, economy, geography, I N M, unit eight, unit nine, இந்த ஏழு டாபிக் வந்து இந்த டெஸ்ட் பேட்ச்ல கவர் ஆகும். மொத்தமாக அறுபத்தி ஏழு டெஸ்ட் இருக்கும். மூணு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். Three thousand three hundred plus questions வந்து இந்த சிக்ஸ்டி செவன் டெஸ்ட்ல கவர் ஆகும். ஸோ ஒரு டெஸ்ட்டுக்கு எத்தனை கொஷின் இருக்கும் அப்படின்னா ஐம்பது கேள்விகள் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ எம்சிக்யூ மெத்தட்ல தான் இருக்கும். கூற்றுகள், பொருத்துக, பொருந்தாதை தேர்வு செய்க, இந்த மாதிரி உங்களுக்கு எக்ஸாம்ல என்னென்ன மாடல்ல கேட்பாங்களோ அந்தந்த மாடல்ல நம்ம கொடுப்போம். ஸோ இது எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பேட்சுக்கான Schedule லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஃபர்ஸ்ட் அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஹிஸ்ட்ரி டாபிக் வைஸாக போகும். சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், அந்த மாதிரி டாபிக் வைஸாக போகும். அடுத்து பாலிட்டி ஸ்டார்ட் பண்ணும்போது இந்தந்த லெசனில் இந்தந்த யூனிட் வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி வேர் டு ஸ்டடி எல்லாமே வந்து ஷெட்யூல்லே மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்போம். இப்போ இந்த டெஸ்ட் பேட்ச் எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்ல தான் இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து நடக்கும். வாட்ஸ்அப் குரூப்ல எப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து படிக்கிறதுக்கு உங்களுக்கு புக் லிங்க் கொடுத்துருவோம். இப்போ ஓனா புக் வச்சிருக்கீங்கன்னா நீங்க அதை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு முன்னாடியும் புக் லிங்க் ஷேர் பண்ணுவோம். அதை கிளிக் பண்ணி நீங்க படிச்சுக்கலாம். ஸோ புக் லிங்க்ல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இப்போ ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து சிந்து சமவெளி நாகரிகம். சிந்து சமவெளி நாகரிகத்துல பாத்தீங்கன்னா அது வந்து சிக்ஸ்த் ஹிஸ்டரியில வரும், அடுத்து நைன்த் ஹிஸ்டரியில வரும், அடுத்து லெவன்த் ஹிஸ்டரி பிளஸ் லெவன்த் எத்திக்ஸ்ல வந்து இந்த சிந்து சமவெளி நாகரிகமானது வரும். ஸோ நீங்கள் அந்த நாலு புக்கில் கவர் ஆகக்கூடிய அந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை வந்து ஒரே புக் லிங்கா ஒரே புக்காக கிரியேட் பண்ணி, அதாவது ஒரே புக் லிங்க்ல உங்களுக்கு டாக்குமெண்ட் கிரியேட் பண்ணி லிங்க் ஷேர் பண்ணிடுவோம். நீங்கள் அதை கிளிக் பண்ணி படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஓனா புக் வச்சிருக்கீங்க ஆல்ரெடினா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சில டாபிக் வந்து ஒரே டாபிக்னா ஒரே இதில் வந்து மெர்ஜ் பண்ணி கொடுத்துருவோம். சம் டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் புக் லிங்க் கொடுப்போம். நீங்கள் அதில் இந்த யூனிட் படிக்கணும்னு ஷெட்யூலில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதை மட்டும் படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ எப்படி டெஸ்ட் நடக்கும்? ஃபர்ஸ்ட்டு ஸ்டடி மெட்டீரியல், அதாவது படிக்கிறதுக்கு புக் லிங்க் கொடுத்துருவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா எயிட் பிஎம்க்கு டெஸ்ட் லிங்க் கொடுப்போம். உங்களுக்கு டெஸ்ட் டைம் எயிட் பிஎம் தான். எயிட் பிஎம்க்கு டெஸ்ட் லிங்க் வந்து சென்ட் பண்ணுவோம். ஸோ இந்த லிங்க் பார்த்தீங்கன்னா மறுநாள் எயிட் பிஎம் வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு லிங்க் வந்து அவைலபிளாக இருக்கும். அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள லிங்க் யூஸ் பண்ணி அட்டன் பண்ணிக்கணும். இந்த லிங்க் சென்ட் பண்ணி ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் கழிச்சோ இல்லைன்னா மறுநாள் காலையிலே உங்களுக்கு கொஷின்ஸ்க்கான பிடிஎஃப் வித் ஆன்சர் கீயோட கொடுப்போம். ஸோ லிங்க் மட்டும் தான் கொடுப்பீங்களா இல்லை பிடிஎஃப் மட்டும் தான் அப்படின்லாம் கிடையாது, ரெண்டுமே உங்களுக்கு கொடுப்போம்.
ஸோ லிங்க் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓப்பனில் இருக்கும்னு சொன்னோம் இல்லையா, அந்த டைமுக்குள்ளே நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணி உங்களோட ஸ்கோர் என்னன்னு அந்த லிங்க்லேயே ரிவ்யூ பண்ணிக்கலாம். ஏதாவது கொஸ்டினுக்கு மிஸ்டேக் ஆன்சர் பண்ணிக்கிங்கன்னா என்ன கரெக்ட் ஆன்சர் இதை வந்து லிங்க்லேயே நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்து பிடிஎஃப் கொடுப்போம்னு சொன்னோம் இல்லையா, பிடிஎஃப்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து fifty question question with four option அந்த மாதிரி மெத்தடில் கொடுத்துருப்போம். லாஸ்ட் அந்த ஃபிஃப்டி கொஸ்டின் முடியறத அடுத்து பார்த்தீங்கன்னா விடைகள்னு சொல்லிட்டு நீங்கள் ப்ரீவியஸாக பார்த்த ஐம்பது கொஸ்டினுக்கான விடைகள் ஹைலைட் பண்ணி நம்ம கொடுத்துருப்போம். ஸோ நீங்கள் ஃபாஸ்ட் ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எகைன் டெஸ்ட் அட்டன் பண்ணோம் அப்படின்னாலும் இந்த பிடிஎஃப் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் டெஸ்ட் நடக்கும். அடுத்த Schedule ஒன்ஸ் பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் வந்து ஜூன் பதினெட்டாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஜாயின் பண்ணுறவங்க ஜூன் பதினெட்டாம் தேதிக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து சிந்து சமவெளி நாகரிகம் சொல்லியிருக்கோம் இல்லையா. ஸோ இது வந்து சிக்ஸ்த்தில் ஃபர்ஸ்ட் டேர்ம் தேர்ட் யூனிட் வந்து சிந்து சமவெளி நாகரிகம், நைன்த்தில் செகண்ட் யூனிட்ல டூ பாயிண்ட் ஃபைவ் அந்த பகுதி மட்டும் படித்தா போதும். அடுத்து லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல first unit one point four அந்த பகுதி மட்டும் படிக்கணும். லெவன்த் எத்திக்ஸ்ல சிந்து சமவெளி நாகரிகம்னு ஒரு யூனிட் யூனிட் இருக்கும், அதை படித்தா போதும். ஸோ வேர் டு ஸ்டடியும் உங்களுக்கு ஷெடியூல்லே மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்போம், எங்கே எங்கே படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். Schedule லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே வந்து குப்தர்கள் டெஸ்ட் இருக்கும். நீங்கள் அடுத்தடுத்த டெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கலாம். என்னன்னா இப்போ செப்டம்பர்ல எக்ஸாம் இருக்குது, சிக்ஸ்டி சிக்ஸ்டி செவன் டெஸ்ட் அதுக்குள்ளே நம்ம முடிக்கணும் அப்படின்னு பார்க்கல உங்களுக்கு அடுத்தடுத்த டெஸ்ட் இருந்தால் தான் அந்த டைமுக்குள்ள நம்மளால முடிக்க முடியும். ஸோ அதனால அடுத்தடுத்த நாளே டெஸ்ட் இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. Schedule லிங்க் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து இப்போ இந்த பேட்சுக்கான ஃபீஸ் எவ்வளோ, எப்படி ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கான ஃபீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி. டிஸ்கிரிப்ஷனில் வந்து GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அந்த பே பண்ண ரிசல்ட்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணுவோம். ஜிகே பேட்சில் Schedule கொடுத்துருவோம். அந்த Schedule வைஸ் தான் வாட்ஸ்அப் குரூப்பில் டெஸ்ட் நடக்கும். ஸோ அந்த பேட்ச் பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில் வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குல்லையா, கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ நீங்கள் தாராளமாக கேட்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வர ஜூன் பதிமூணாம் தேதி வந்து group two and group group two ஏக்கு வந்து ஹோல் பேட்சும் ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து ஜிகே மட்டும் இருக்குது பேட்ச். ஹோல் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கிங்கனாலும் June thirteen வந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கான ஃபீஸ் வந்து எயிட் ஃபிஃப்டி. அதில் Tamil, history, polity, economy, geography, I N M, unit eight, unit nine, அப்புறம் சயின்ஸ், மேக்ஸ் இதெல்லாம் கவர் ஆகும். செப்பரேட் பேட்சில் ஜிகே பேட்சுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி ஃபீஸ். அடுத்து தமிழ் பேட்ச் இருக்குது, அடுத்து சயின்ஸ் பேட்ச் தனி செப்பரேட் பேட்ச் இருக்குது, மேக்ஸ் பேட்ச் செப்பரேட் பேட்ச் இருக்குது. இந்த மாதிரி Upcoming test batch பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த பேட்சில் ஜா உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கிளியர் கால் பண்ணி கேட்டுக்கலாம். இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.